வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த வாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகர்ந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் நீங்கள் எல்லோரும் இணைந்து எம் தமிழ் காட்சி ஊடகத்தை மேன்மை பெறச் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்திற்கு நீங்கள் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றீர்கள். அதற்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். இனி France செய்திகள். பிரான்சில் சுய தொழில் முனைவோர் விடயத்தில் அரசாங்கம் அறிவித்த தேவையா புதிய நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. சுய தொழில் செய்பவர்களுக்கு தேவையா மீதான அரசாங்கத்தின் சலுகை என அறிவிக்கப்பட்ட விடயம் உண்மையில் சலுகை அல்ல. முன்னர் முப்பத்தேழாயிரம் யூரோ வரை வருமானம் ஈட்டுபவர்கள் தேவையா செலுத்த வேண்டியதில்லை. தற்பொழுது அறிவிக்கப்பட்டதன் படி வருமானம் இருபத்தையாயிரம் வரை பெற்றாலே அவர்கள் வரி செலுத்த வேண்டியதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே சுயதொழில் விடயத்தில் அரசாங்கம் மேற்கொள்வது சலுகை அல்ல. இதனால் எதிர்ப்புகள் கிளம்பின. இதனை அடுத்து இப்பொழுது இந்த நடவடிக்கை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. பிரான்சில் தேவையா என்பது வியாபாரம், சேவை என்பனவற்றின் மூலம் அரசாங்கத்திற்கு செலுத்தப்படும் வரி. சுய தொழில் வருமான தொகை எல்லை குறைக்கப்பட்டமை தொடர்பான அறிவித்தல் வெளியானதும் அங்கு ஏற்பட்ட எதிர்ப்பை அடுத்து குறிப்பிட்ட நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
France பிரதமர் பிரான்சுவா பைரூ தலைமையிலான அரசாங்கம் தற்பொழுது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. இந்த திட்டம் சுமார் ஐம்பது பில்லியன் யூரோ சேமிப்பை மேற்கொள்ள அரசாங்கத்துக்கு வழிவகுக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரவு செலவு திட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. France தீவிர வலதுசாரி லா France அன்சுமீசால் நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் முன்வைக்கப்பட்டன. ஆயினும் குறிப்பிட்ட நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் ஆதரவை பெறாத நிலையில் வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு மக்கள் பொது சேவைகளில் அதிருப்தி அடைவதாக கூறும் போது பிரதமர் இது ஒரு போராட்டம் என்று கருத்து வெளியிட்டுள்ளார். வரவு செலவு திட்டம் வாக்களிக்கப்பட்டவுடன் அனைத்து அமைச்சர்களுக்கும் அவர்களின் நிர்வாகங்களுக்கும் பிரதமர் பணிகளை வழங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசினதும் பொது அதிகாரிகளினதும் பணிகள் என்ன, அவர்களின் சட்டபூர்வமான தன்மை என்ன, அவர்களின் நோக்கங்கள் என்ன என்பன பற்றி பிரதமர் பிரான்சுவா பைரூ நீண்ட காலமாக ஆலோசித்து அரசின் நடவடிக்கையின் ஆழமான மாற்றத்தை தூண்டி வருகின்றார். அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திற்காக காத்திருக்காமல் எப்படி சேமிப்பது என்ற ஒரே ஒரு கேள்வி வரவு செலவு திட்டத்தை வடிவமைக்கும் என கூறியுள்ளார். அனைத்து பிரச்சனைகளையும் நாகரிகமான முறையில் விவாதிக்க வேண்டும், எந்த ஒரு விடயத்தையும் தவிர்க்க விரும்பவில்லை என்றும் பிரான்சுவா பைரோ உறுதியளித்துள்ளார். மேலும் ஒருவரை ஒருவர் இழிவுபடுத்தாமல், பகிரங்கமாக பழி வாங்காமல் விவாதம் செய்யவும் நம்பிக்கைகளை பரிமாறிக்கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் France பிரதமர் பிரான்சுவா பைரோ தெரிவித்துள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனே சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். பிரான்சில் மொபைல் போன்கள், லேப்டாப்கள், கேமராக்கள் என்பனவற்றுக்கு யூஎஸ்பி சி பயன்படுத்துவது பற்றிய சட்ட விதிமுறைகள் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. பிரான்சில் புதிய சட்டங்கள் மற்றும் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. பிரான்சில் அனைத்து மொபைல் போன்கள், லேப்டாப்கள் மற்றும் கேமராக்கள் அனைத்திற்கும் யூஎஸ்பி சி பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இப்பொழுது நடைமுறைக்கு சட்டமாக கொண்டுவரப்பட்டிருக்கிறது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் ஏஐ நுண்ணறிவு தகவல் மையம் அமைய இருக்கின்றது. ஐரோப்பாவிலேயே மிகப்பெரிய நுண்ணறிவு தகவல் கல்லூரி ஒன்றை நிர்மாணித்து அதில் செயற்கை நுண்ணறிவு தகவல் மையத்தை ஏற்படுத்தி செயல்படுத்த திட்டமிடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மிஸ்டைல்ஸ் ஆஇ ஏஐ பிரான்சில் அறிமுகமாகியிருக்கும் இவ்வேளையில் பிரான்சின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்காக ஐம்பது பில்லியன் யூரோவை முதலீடு செய்ய ஐக்கிய அரபு முன்வந்துள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப உச்சி மாநாடு பிரான்சில் நடைபெறவுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் புதிய முதலீட்டாளர்கள் பிரான்சால் ஈர்க்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக ஐக்கிய அமீரகம் ஐம்பது பில்லியன் யூரோ முதலீடு செய்கின்றது. பிப்ரவரி ஆறு வியாழக்கிழமை மாலை குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, அமீரக மன்னர் ஆகியோர் சந்தித்து உரையாடி செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருக்கின்றார்கள்.
ஐம்பது பில்லியன் யூரோ வரை Paris இல் முதலிட்டு மிகப்பெரிய தரவு சேகரிப்பு மையம் ஒன்றை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் செயற்கை நுண்ணறிவு துறையில் கவனம் செலுத்துகிறது. அந்த வகையில் France பாடசாலைகளில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ வகுப்புகள் நடத்தப்பட உள்ளதாக France கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் அறிவித்துள்ளார். பிப்ரவரி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று கல்வி அமைச்சர் எலிசபெத் போன் இதனை அறிவித்திருக்கின்றார். செயற்கை நுண்ணறிவு ஏஐ புரட்சியில் France தன்னை ஈடுபடுத்தி வருகின்றது. இந்த தொழில்நுட்பம் குறித்து மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். இது ஏற்கனவே உலகில் நிலவிக்கொண்டிருக்கும் ஒரு புரட்சி. பிரான்சின் கற்றல் கற்பித்தல் முறைகள் உட்பட அனைத்தையும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ உலுக்கி வருகின்றது. பிரான்சின் தேசிய கல்வி அதை இணைத்துக் கொள்கின்றது என கல்வி அமைச்சர் மேலும் விளக்கம் அளித்திருக்கின்றார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் புதிய வகுப்புகள் ஆரம்பமாகும் பொழுது அதில் இந்த ஏஐ வகுப்புகள் இணைத்துக் கொள்ளப்படும் எனவும், நான்காம் இரண்டாம் வகுப்புகளுக்கு கட்டாயமானதாகவும், நடுத்தர வகுப்பினருக்கு விருப்பத்தின் பேரில் கற்றுக்கொள்ள முடியும் எனவும் கல்வி அமைச்சினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் மிஸ்டால்ஸ் ஏஐ தொழில்நுட்பம் அறிமுகமாகியுள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தில் France வேகமாக நுழைந்து வருகின்றது. France நாட்டின் மிஸ்டெல்ஸ் ஏஐ, கூகுளின் ஜெமினி, சீனாவின் டீப் சீக் ஆகிய செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பத்திற்கு போட்டியாக அமைந்திருப்பதாக இப்பொழுது கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. இந்த மிஸ்டெல்ஸ் ஏஐ ஐஓஎஸ், ஆண்ட்ராய்டு தொலைபேசிகளிலும் இயங்கி வருகின்றது. குரல், எழுத்து, நிழல் படம் என்பனவற்றின் துணையோடு தேவையான தகவல்களை மிஸ்டெல்ஸ் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். Paris La Chapelle V T Cash and Carry காஸ்லே கோனியஸ் V D super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T super store, காஸ்லே கோனேஸ். உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். பிரான்சின் வர்த்தக ஈடுபாடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் எண்பத்தொரு பில்லியன் யூரோ குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் France வர்த்தக செயல்பாடுகளில் இப்பொழுதும் உயர்ந்த நிலையில் உள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவுடன் வர்த்தகம் தொடர்பாக ஒப்பிடும் பொழுது மேம்பட்டு நிற்கின்றது. ஆனால் Germany யுடன் ஒப்பிடும் பொழுது குறைவாகவே உள்ளது. இது டொனால்ட் ட்ரம்புடனான உறவுகளை மோசமாக்கும் வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சின் பொருளாதாரம் உக்ரைனிய போர் மற்றும் எரிபொருள் விலை உயர்வு காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் மிகவும் பாதிப்படைந்தது. அதே போல இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டிலும் பாதிப்படைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் வெளிநாட்டவர் குடிவரவு தொடர்பாக France பிரதமர் பிரான்சுவா பைரு தெரிவித்த கருத்து ஏற்கனவே பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து இடதுசாரிகள் எதிர்ப்பு குரல் எழுப்பியுள்ளனர். ஆனால் சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதமர் தெரிவித்த கருத்துக்கு ஆதரவு தெரிவித்து வருகின்றார்கள். வெளிநாட்டவர்களின் பெருக்கம் நாட்டில் ஏற்படும் பேரழிவு தொடர்பான கருத்துக்கு அவர்கள் ஆதரவு தெரிவிக்கின்றார்கள். இதேவேளை வெளிநாட்டு பூர்வீகம் கொண்டவர்களின் வாரிசுகள் பிரான்சில் பிறப்பு வழியாக தானாகவே குடியுரிமை பெறும் உரிமையை மாற்றுமாறு நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் முன்வைத்திருக்கும் திட்டமும் சர்ச்சைக்கு உள்ளாகி வருகின்றது. பிரான்சின் தென்மேற்கில் அமைந்த கிராமப்புறத்தில் வீடு ஒன்றில் பிரித்தானிய தம்பதி சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இவர்கள் கொள்ளை முயற்சியின் பொழுது கொல்லப்பட்டார்களா என்பது பற்றி புலனாய்வாளர்கள் இப்பொழுது விசாரணை நடத்தி வருகின்றார்கள். அனைத்து விசாரணைகளும் திறந்த நிலையில் இருப்பதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் அதிகாரப்பூர்வமாக இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் பிரெஞ்சு செய்தித்தளமான லா டெபாஷ் டான் அண்ட்ரூ ஷீடில் ஆகியோர் என்று அவர்களது பெயரை வெளியிட்டிருக்கிறது. இருவரின் உடல்கள் வியாழக்கிழமை அன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்கள் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த பகுதிக்கு குடிபெயர்ந்ததாகவும் உள்ளூர் சமூகத்தில் இவர்கள் நல்ல நிலையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷியாலே முன்பு இங்கிலாந்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட நிதி ஆய்வாளராக பணியாற்றியிருக்கின்றார். அவர் பார்க்லேஸ், ஸ்டாண்டர்ட் லைஃப் ஆகிய நிறுவனங்களில் பணிபுரிந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய மரணம் தொடர்பாக தற்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.